ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விருச்சிக ராசி நேயர்களுக்கு புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய ஆங்கில மாதமான டிசம்பர் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயங்களை நீங்கள் செய்யணும், இந்த மாதம் உங்களுக்கு என்ன மாதிரியான கிரக சூழல்கள் இருக்குது, என்ன விஷயங்கள் வந்து நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றின நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட தான் இந்த பதிவானது இருக்க போகுது. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டினுடைய இறுதி மாதமான டிசம்பர் மாதம் ஏற்றத்தாழ்வுகளோட மட்டுமே வந்து இருக்க போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய், சூரியன், சுக்கிரன் இந்த கிரகங்கள் எல்லாமே வந்து இணைந்து உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா முதல் வீட்டில் போய் அமர்ந்திருக்கிறாங்க. அதே நேரம் ராகு கேது பார்த்தீங்கன்னா 4வது மற்றும் 10வது வீட்டில் இருக்க போகிறாங்க. சனி பகவான் இந்த மாதம் முழுக்க முழுக்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 5வது வீட்டில் தான் இருக்க போகிறாரு. அதே குரு எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா தொடக்கத்தில் 9வது வீட்டிலும் அதுக்கப்புறமா 4ஆம் தேதியிலிருந்து 8வது வீட்டுக்கும் வந்து மாறி வக்ர நிலையில் இருக்கிறாரு. ஸோ உச்சம் பெற்ற குரு வக்ர நிலையில் வந்து இருக்க போகிறாரு. இதன் மட்டும் இல்லாமல் இந்த டிசம்பர் மாதத்தில் புதன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12வது வீட்டில் பயிற்சியாகி இருக்கார். ஸோ இதுதான் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்குமே காரணமாக இருக்கக்கூடியதுன்னா இந்த கிரக நிலைகள் தான். இதை வச்சு தான் அவங்களுக்கு இது நடக்க போகுது, இது நடக்காது, இதை செய்யணும், செய்யக்கூடாது அப்படின்றத மாதிரி ஒரு முக்காலத்தை பற்றியுமே தெரிஞ்சுக்க முடியுது. அப்படிப்பட்ட கிரக நிலைகள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை தொடர்ந்து இந்த கிரக நிலைகள் செய்யக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் உங்களுடைய கோபத்தை கண்டிப்பாக வந்து கட்டுப்படுத்தணும். கோபத்தை கட்டுப்படுத்துறதோடு மட்டும் இல்லாமல் ஈகோவில் இருந்து நீங்கள் உங்களை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. ஸோ ஈகோ பிரச்சனைகள் அதிகமாக வர ஆரம்பிக்கும். இந்த மாதத்தில் ஈகோ பிரச்சனை வந்துச்சுன்னா நிறைய பிரச்சனைகள் கூடவே வரும். ஸோ உங்களை நீங்களே அதுக்கிட்ட இருந்து பாதுகாத்துக்கோங்க. ஈகோவை ஒரு பக்கமாக தள்ளி வைங்க. கூடவே வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு ஆபத்தானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த ஈகோவோட வந்து ஒன்றிணைந்து இருந்தீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இந்த விஷயத்தில் உஷாராக இருங்க. அதே போல் உங்களுடைய உறவுகளுக்குள்ளேயும் பிரச்சனைகளானது ஏற்படும். ஸோ உறவுகளுக்குள்ள பிரச்சனை எப்படி ஏற்படும்? அதுவும் ஈகோ மாதிரி தான். ஸோ நான் தான் பெருசு, நீ கிடையாது, நீ செஞ்சது நல்லா இல்லை, நான் செஞ்சது தான் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி ஈகோ பிரச்சனையினால் உறவுகளுக்குள்ள கூட விரிசல் ஏற்படும், மனஸ்தாபங்கள்லாம் உருவாகும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் அதிகரிக்கிறதுக்கான ஒரு நேரமாக இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்து நிதானமாக இருங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் நானும் வேலைக்கு போகிறேன் அப்படின்ற மாதிரியும் இல்லை பிடிக்காமல் போகிற மாதிரியும் குறைவான ஒரு ஈடுபாடோடு நீங்கள் இருப்பீங்க. நல்ல ஒரு ஆர்வத்தோடு வந்து வேலைக்கு போக மாட்டீங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலையிலையும் நிறைய சிக்கல்களை பார்ப்பீங்க. ஈடுபாடே இல்லாமல் கவனக்குறைவாக நீங்கள் வேலை செய்யும் பொழுது கட்டாயமாக அந்த வேலையில் ஒரு நிறைவு இருக்காது.
அவங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் செய்ய மாட்டீங்க, அவங்க எதிர்பார்க்குற மாதிரி நீங்கள் நடக்க மாட்டீங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இதனால் உங்களுடைய வேலையிலையும் நீங்கள் நிறைய சிக்கல்களை பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வேலை வந்து நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி உங்களை பற்றியே நிறைய பேர் வந்து புகார் செய்யறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இதனால் என்ன பண்ணோம் அப்படின்னா, உத்தியோகத்தில் ஒரு சில வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு நழுவி போகலாம். நீங்கள் எதிர்பார்க்கறது உங்களுக்கு கிடைக்க வேண்டியது வந்து கிடைக்காம போகும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களானது இந்த காலகட்டங்களில் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வேலையை மாற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்கெல்லாம், அந்த எண்ணம் இருக்கக்கூடியவங்க இந்த டைமில் வந்து முயற்சி பண்ணுங்கள். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த எண்ணம் இப்போ வந்து அதிகமாக வரும். வேறு வேலைக்கு போகலாம், இந்த வேலையை விட்டுடலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் வந்து வர ஆரம்பிக்கும். இந்த எண்ணங்கள் மனசில் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாவே உங்களுக்கு நிச்சயமாக வேலைக்கு போகிற இன்ட்ரெஸ்ட் இருக்கவே இருக்காது. வேறு வேலையை மாற்றிட்டு வேறு வேலைக்கு போகலாம் அப்படின்ற எண்ணம் தான் இருக்கும். இதுதான் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய விஷயம். அதே போல் வியாபாரம் செய்யக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து சுறுசுறுப்பாக வேலை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வியாபாரத்தில் வெற்றி இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் லாபம் வந்து இருக்கும். எதுவுமே செய்யாமல் எதுவுமே கிடைக்காது. ஸோ உங்களுடைய வேலைகளை பொறுத்து, உங்களுடைய செயல்திறன்களை பொறுத்து இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். நிறைய வெற்றிகளையும் நீங்கள் பார்க்க முடியும். இது எல்லாமே உங்களுடைய உழைப்புக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் தான். ஸோ நீங்கள் உழைச்சிங்கன்னா அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் அப்படி தான். உங்களுடைய கடினமான உழைப்புக்கு இந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு பரிசு கொடுக்கும். ஏன்னா நீங்கள் நல்ல ஆர்வத்தோட நிறைய வந்து டைம் எடுத்து நல்லா படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கான மதிப்பெண்கள் வந்து பரிசாக கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களாம் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அமைதி இல்லாமல் இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு கஷ்டம், ஏதாவது ஒரு பதற்றம், இதெல்லாம் வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ குடும்ப வாழ்க்கையில் உங்களுக்கு நிம்மதி இருக்காது, அமைதி இருக்காது. அதுக்கான வாய்ப்பு தான் இந்த டைமில் இருக்குது. ஸோ டிசம்பர் மாதம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து சாதகமாக நடக்கும் அப்படின்னு இருந்தாலுமே கூட ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு பாதிப்புகளாக தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது, அதே போல் பாதிப்பும் இருக்குது. இந்த ஒரு இக்கட்டான நேரத்தில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய குரு இல்லைன்னா வந்து ஆன்மீக ரீதியாக மிக உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நபருடைய சகவாசம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அவங்க மூலியமாக உங்ககிட்ட வந்து நிறைய விஷயங்கள் வந்து மாற்றம் பெறும். மேலும் உங்களுடைய தந்தைக்கிட்ட இருந்து நீங்கள் ஒரு நல்ல வழிகாட்டுதலை வந்து பெறுவீங்க. ஸோ அவர் வந்து உங்களை வந்து நல்லபடியாக கைட் பண்ணுவார், நல்ல நல்ல ஆலோசனைகள் எல்லாம் வந்து கொடுப்பாரு. அதை நீங்கள் உங்கள் அப்பா கிட்ட வந்து எதிர்பார்க்கலாம். ஒருவேளை நீங்கள் அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு செய்கிறீங்க அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்க முடியும். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாறுதல்களை வந்து ஏற்படுத்தலாம். ஸோ இந்த டைமில் உங்களுக்கு உங்கள் அப்பா வந்து ஒரு நல்ல கைட்னஸாக இருப்பாங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றதையும் கொஞ்சம் கேளுங்க. நிதி ரீதியாக இந்த மாதம் முதல் பாதியில் செலவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். ஸோ டிசம்பருடைய முதல் 15 நாட்களில் நீங்கள் நிறைய செலவுகளை பார்க்குற மாதிரி தான் இருக்கும்.
அதே ரெண்டாம் பாதி ஆரம்பம் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு நிறைய நன்மைகளானது கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த செலவெல்லாம் குறைஞ்சிரும். என்னென்ன விஷயங்கள் வந்து கமிட்மெண்ட்ஸ்லாம் இருக்கோ அது எல்லாத்தையுமே முதல் 15லேயே நீங்கள் முடிச்சிருவீங்க. ஸோ மீதம் இருக்கக்கூடிய 15 நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்காது. நிதி நிலை வந்து நல்லாயிருக்கும். அதாவது செலவு எதுவும் செய்ய மாட்டீங்க. அதே போல் பெருசாகவும் உங்களுக்கு எந்த விதமான செலவும் இருக்காது இந்த காலகட்டங்களில். அடுத்ததாக 10ஆம் வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் இந்த மாதம் ஆரம்பமான டைமில் இருந்தே செவ்வாய் மற்றும் சுக்கிரனோட உங்களுக்கு முதல் வீட்டில் தான் இருக்க போகிறாரு. ஸோ உங்களுடைய முதல் வீட்டுக்கும் ஆறாம் வீட்டுக்கும் செவ்வாய் தான் வந்து அதிபதியே. அந்த ஒரு இடத்துக்கே வந்து செவ்வாய் இப்போ வந்து அமர்ந்து இருக்க போகிறாரு. ஸோ இந்த சூழ்நிலையில் நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் அதிகமான ஆற்றலை எல்லாம் செலுத்துவீங்க. மேலும் உங்கள் வேலையில் ஒரு நல்ல மாற்றத்தை செய்யறதுக்கு முயற்சிகளை வந்து செய்வீங்க. ஸோ இது எல்லாமே உங்களுடைய ராசி அதிபதி வந்து உங்களை செய்ய வைப்பார். முயற்சியை சரியாக செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து நல்ல மாற்றங்களை நீங்கள் பார்க்க முடியும். அதே போல் சனி பகவான் நவம்பர் 28லேயே வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். வக்ர நிவர்த்தியான சனி பகவான் டிசம்பர் மாதம் முழுக்க உங்களுக்கு 5வது வீட்டில் தான் இருக்க போகிறாரு. ஸோ அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா உங்களை கடினமாக உழைக்க வைப்பார். உழைக்காமல் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க, வீட்டில் ஏமாற்றிட்டு இருக்கக்கூடியவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ கடினமாக வந்து உழைக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ அந்த உழைப்பை சனி பகவானே உங்களுக்கு வந்து குறைப்பார். தொழில்காரகனாக இருக்கக்கூடியவர், கடினமான உழைப்புகளை கொடுக்கறவங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கொடுக்கக்கூடியவர் சனீஸ்வர பகவான். ஸோ அவர் இப்போ உங்களுக்கு அந்த மாதிரியான வாய்ப்புகளை கொடுப்பார். அதே போல் 4வது வீட்டில் ராகுவும் 10வது வீட்டில் கேது பகவானும் இந்த டிசம்பர் மாதம் முழுக்க முழுக்க உங்களுக்கு இருக்க போகிறாங்க. ஸோ இந்த 2 கிரக நிலைகளும் உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா குடும்ப விஷயங்களில் அப்பப்போ குழப்பங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் ஒன்று செய்யணும்னு நினைப்பீங்க, அதை செய்யவே முடியாது. ஏதாவது ஒரு வகையில் குடும்பத்தில் குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா ராகுவும் கேதுவும் தான். அவங்க இருக்கக்கூடிய அந்த இடம் உங்களுக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்கும். குடும்பத்தில் மட்டும் கிடையாது, குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்கள்ட்டையும் நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்துடும். ஸோ அப்போ குடும்பத்தில் யாருக்கும் என்ன இருக்காதுன்னா ஒற்றுமை இருக்காது. ஒவ்வொருத்தரும் தனித்தனியான ஒரு சிந்தனையோடு இருப்பீங்க. அந்த மாதிரி சனி பகவான் உங்களுக்கு இப்போ இருப்பார். சனி பகவான் இந்த மாதம் முழுக்க 5வது வீட்டில் தான் இருக்க போகிறாரு. ஸோ அதே போல் உங்களுடைய காதல் வாழ்க்கையும் அப்படி தான் சோதிச்சுக்கிட்டே இருப்பார். நீங்கள் ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னா காதல் விஷயத்தில் நிறைய பிரச்சனைகள் பார்ப்பீங்க. அந்த பிரச்சனை அதிகரிக்க அதிகரிக்க அந்த காதல் உங்களுக்கு பிரிவுகளுக்கு கூட வழிவகுத்துடும். ஸோ காதல் வாழ்க்கையிலையும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். சனீஸ்வர பகவான் இப்போ உங்களுக்கு சோதனைகளை வந்து கொடுக்க போகிறாரு. ஸோ இந்த விஷயங்களெல்லாம் கவனமாக இருக்கணும். குடும்பம், காதல், இந்த 2 விஷயத்துலையுமே நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதே இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே புதன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12வது வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. ஸோ 12ல் இருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு நிறைய செலவுகளை தான் கொடுப்பாரு. எந்த வகையிலையுமே அவர் உங்களுக்கு வந்து ஆதரவாக இருக்க மாட்டார். சொல்லப்போனால் உங்களுக்கு செலவுகள் எப்படி இருக்குன்னா ஒன்று மாற்றி ஒன்று வந்துகிட்டே இருக்கும். ஒரு செலவு செஞ்சு முடிப்பீங்க, அது முடிக்கிறதுக்குள்ளேயே அடுத்த ஒரு கமிட்மெண்ட்ஸ் வந்துடும். ஸோ அதுக்கு செலவு பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடி ஆகணும். இல்லைன்னா அது செஞ்சுட்டு இருக்கும் போதே இதுக்கு நீங்கள் சேர்க்குற மாதிரி இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி இந்த மாதத்தில் உங்களுக்கு செலவு ஒன்று மாற்றி ஒன்று வந்துகிட்டே இருக்கும் பொழுது செலவு தான் அதிகமாகவே இருக்கும். எந்த வகையிலையுமே உங்களால் வந்து பணத்தை சேமிக்க முடியாது. உங்கள் கையில் இருக்கக்கூடிய நிதிநிலை கரைய ஆரம்பிக்கும். சேமிப்பு அப்படின்றது இருக்கவே இருக்காது இந்த டிசம்பரில். ஸோ உங்களுடைய நிதிநிலை வந்து பாதிப்படைய தான் செய்யும். அதே இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் புதன் 12வது வீட்டிலையும் குரு பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதியிலேருந்து வக்ர நிலையிலையும் வந்து இருக்கிறாரு. வக்ர நிலையில் அவர் எங்கே இருக்கிறாருன்னா 8வது வீட்டுக்குள்ளே வரப்போகிறாரு. ஸோ 8வது வீட்டுக்கு குரு வந்து வக்ரத்தோடு வரதுனால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெரும்பான்மையானோருக்கு பார்த்தீங்கன்னா உடல்நல குறைபாடுகளானது ஆரம்பிக்கும். ஸோ 4ஆம் தேதிக்கு அப்புறமாவே உங்களுக்கு உடல்நல குறைபாடுகள் இருக்கும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் எடுத்துக்கோங்க. ஸோ என்னென்ன விஷயங்களை செய்யணும், எப்படியெல்லாம் வந்து இருக்கணும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதம் முழுக்க முழுக்க உங்களுக்கு கிரகமைப்புகள் வந்து ஒரு ஏற்றத்தையும் கொடுக்குது, அதே போல் இறக்கத்தையும் கொடுக்குது. ஸோ மாறி மாறி இது வந்து ஒரு சுழற்சி மாதிரி வந்து நடந்துகிட்டே தான் இருக்க போகுது. ஸோ என்னென்ன விஷயங்களில் எப்படி இருக்கணும், கவனமாக இருக்கணும் அப்படின்றதையெல்லாம் நீங்கள் தெளிவாக இந்த பதிவில் முழுமையாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலுமே கிரகமைப்புகள் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகளானது போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சிவப்பு கலரில் இருக்கக்கூடிய மாதுளம் பழத்தை நீங்கள் பிரசாதமாக வாங்கி யாருக்காவது வந்து விநியோகம் பண்ணுங்கள், தானம் கொடுங்க. ஸோ இந்த எளிமையான ஒரு விஷயத்த செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். இந்த மாதிரியான சின்ன சின்ன எளிமையான ஆன்மீக ரீதியான பரிகாரங்களை தொடர்ந்து செய்கிறதுனால கிரக அமைப்புகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். இந்த விஷயத்தெல்லாம் கரெக்டாக நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இந்த டிசம்பர் உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகளை கொடுக்காம இருக்கும். இந்த பதிவில் நிறைய தகவல்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினந்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.